Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 13. ராமமூர்த்தி காரில் ஏறி அமர்ந்ததிலிருந்து வீட்டுக்கு வரும் வரை சுகன்யாவிடம் எதுவும் பேசவில்லை. காரை நிறுத்திவிட்டு இறங்கியவள் நேரே வீட்டுக்குள் சென்றுவிட அவரால் மேற்கொண்டு வீட்டிலிருப்போர் முன்னிலையில் அவள் கிருஷ்ணாவுக்கு போன் செய்த விஷயத்தை பற்றி கேட்க முடியாத சூழ்நிலை. வீட்டுக்குள் சென்றதும் ஒரு பக்கம் ஒளியிழந்த கண்களுடன் வெளிரிப்போயிருந்த மகளின் முகம் அவரை வருத்த, மற்றொரு புறம் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்த மீனாவின் நிலை துளசியை காட்டிலும் மோசம். இவர்களை எப்படி சாதாரண மனநிலைக்கு கொண்டு வருவது என்ற யோசனையுடன் ஹாலின் சோஃபாவில் அமர்ந்தவருக்கும் பூனைக்குட்டி போல தன்னை உரசியபடியே உலாவரும் பேத்தியின் நினைவில் நெஞ்சம் கனத்துப் போய்தான் இருந்தது. மீரா வெளிப்பார்வைக்கு நிதானமாக இருப்பது போல தோன்றினாலும் அவரும் உள்ளுக்குள் கலங்கிப் போய்தான் இருந்தார். அந்த பிஞ்சு குழந்தை யாருக்கு எதிரியாக இருக்க முடியும்? அவளை போய் கருணையின்றி திட்டமிட்டு கடத்தும் அவசியம் யாருக்கு இருக்கும் என்றெல்லாம் யோசித்தவாறே துளசியையும் மீராவையும் அரும்பாடு பட்டு பழச்சாறு அருந்த வைத்துக் கொண்டிருந்தார் அவர். இவை அனைத்தையும் வேதனை நிறைந்த விழிகளுடன் அளவிட்டுக் கொண்டிருந்த சுகன்யாவுக்கு கிருஷ்ணாவின் கையில் குழந்தை கிடைத்துவிட வேண்டும் என்பதுதான் இப்போதைய கவலை. அவள் கிருஷ்ணாவுக்கு போன் செய்து சில மணி நேரத்திற்கு பின் அவனும் விஸ்வாவும் சுகன்யா ராமமூர்த்தியுடன் சேர்ந்து புகார் அளித்த காவல் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தனர். கிருஷ்ணமூர்த்திக்கு அவனை கண்டதும் 6 வருட கோபம் மெதுமெதுவாய் வெளியே எட்டி பார்க்க, உன்னை யாரா இங்க வர சொன்னது? தெளிவா போயிட்டு இருந்த என் பொண்ணோட வாழ்க்கைய கலங்கின குட்டையாட்டம் ஆக்கிட்டு இப்ப எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு இங்க வந்த நீ என்று கர்ஜித்தவரை சமாளிப்பதற்குள் சுகன்யா சிரமப்பட்டு போனாள். அப்பா பிளீஸ் பா, இப்ப அவனால மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீங்களே பாத்தீங்க தானே நம்ம பேச்சுக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருந்துச்சுன்னு. சட்டம் சாதாரண மக்களுக்கு என்னைக்குமே உதவாதுப்பா. அது இவங்கள மாதிரி பணக்காரங்களை கண்டா கால்ல விழுந்து பணிவிட செய்யும் என்று நிதர்சனத்தை உரைக்கவே ராமமூர்த்திக்கும் இப்போதைய நிலையில் தனது கோபத்தையும் தாண்டி பேத்தி நலமுடன் திரும்ப வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்க அதற்கு மேல் கிருஷ்ணாவை தடுக்கவில்லை அவர்.
கிருஷ்ணா இவர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு விஸ்வாவுடன் காவல் நிலையத்துக்குள் செல்லவும் ஆய்வாளர் எழுந்து, ஹலோ சார், என்ன இந்த பக்கம் என்று 32 முத்துப்பற்கள் மின்ன பேச ஆரம்பிக்க கிருஷ்ணா சுகன்யாவையும் ராமமூர்த்தியையும் கை காட்டிவிட்டு, இவங்க குழந்தைய காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா என்று கேட்க அவர், ஆமா சார், அந்த கேஸ் ஆதாரம் எதுவும் கிடைக்காம ஜவ்வா இழுக்குது. இதுங்க குழந்தைகளை பத்திரமா பாத்துக்காதுங்க, அப்புறம் புள்ளைய காணோம் தொல்லைய காணோம்னு நம்ம உசுர வாங்குதுங்க என்று சலித்துக் கொள்ள ராமமூர்த்திக்கும் சுகன்யாவுக்கும் அந்த ஆய்வாளரின் மேல் வந்த வெறுப்புக்கு அளவே இல்லை. அவர்கள் பேசுவதற்குள் கிருஷ்ணா, காணாம போனது என்னோட பொண்ணு மித்ராதான். இவங்க என்னோட சிஸ்டர் இன்லா அண்ட் இவர் என்னோட ஃபாதர் இன்லா. கம்ப்ளைண்ட் கொடுத்த துளசி என்னோட ஒய்ஃப் என்று சொன்னதுதான் தாமதம். அவருக்கு முகம் செத்து விட்டது. என்னில் அவர் விட்டேற்றியாக நடந்து கொண்டது ஊட்டியின் பெரும் தேயிலை எஸ்டேட்டின் உரிமையாளரின் மகளது கடத்தல் வழக்கில் அவரது மேலிடத்தில் அவனுக்கு இருக்கும் செல்வாக்கை அவர் நன்கு அறிவார். இதன் பின்விளைவு தனது வேலையை பாதிப்பதற்குள் சுதாரிக்க விரும்பியவர், சார், எங்களுக்கு எவிடன்ஸ் பெருசா கிடைக்கல. அந்த ஸ்கூல்ல சிசிடிவி கேமரா ரிப்பேர் ஆயிருந்திருக்கு. அந்த வாட்ச்மேன் சொன்ன சாம்பல் கலர் காரை மட்டும் வச்சு கேஸ மேற்கொண்டு நகர்த்த முடியல. அதோட கடத்தினவ உங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லித்தான் குழந்தைய கடத்திருக்கான். சோ அந்த சரௌண்டிங்ல யாருக்குமே சந்தேகம் வரல என்று காரணத்தை அடுக்கத் தொடங்கவும் கை உயர்த்தி அவரை நிறுத்துமாறு சைகை செய்தான் கிருஷ்ணா. நீங்க உங்க கடமையை ஒழுங்கா செய்யாததுக்கு சொல்ற சால்ஜாப்ப கேக்குறதுக்காக நான் இங்க வரல. என் பொண்ணு எப்படி போனாலோ அப்படியே எனக்கு கிடைக்கணும். இதுக்கு உங்களோட என்னோட சைட்ல இருந்து எல்லா ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களோட விசாரணையை என்கிட்ட இருந்தே ஆரம்பிங்க என்று நறுக்கு தெரித்தாற் போல கூற அவனது அக்குரல் ஆய்வாளர் நெஞ்சில் சிறிய அளவில் பூகம்பத்தை உண்டு பண்ணிவிட்டு பெருத்த சேதாரம் ஏதுமின்றி அடங்கியது. அதன்பின் வேலைகள் மடமடவென்று நடந்தது. கிருஷ்ணாவிடமிருந்தே விசாரணை ஆரம்பித்தது. உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்குதா சார்? உங்களுக்கு தொழில் ரீதியான போட்டி விரோதங்கள்னு எதுவும் இருக்குதா? கிருஷ்ணா பெருவிரலால் புருவ மத்தியில் தட்டி கொண்டவன் கண்ணை மூட அவனது நினைவில் தோன்றியது ஒரே ஒருவனின் முகம். எப்படி கிருஷ்ணாவை அழிக்கலாம் என்று வெறிகொண்டு அலைபவன் இந்த உலகிலேயே அவன் ஒருவன் மட்டுமே. ஏஞ்சலினாவுக்காக உன்னை பழி வாங்க வேண்டா. இதுல என் சொத்து முழுக்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன் கிருஷ்ணா என்றவனின் ஆங்கார குரல் இப்போதும் காதுக்குள் ஒலித்து கிருஷ்ணாவின் நரம்புகளுக்குள் கோப வெறியை உண்டு பண்ண பற்களை கடித்தவன், ரஸ்கல், இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீதான் தெரிய வந்துச்சுனா அன்னைக்குதான் உன் வாழ்க்கையில கடைசி நாளா இருக்கும் அகிலேஷ் சக்கரவர்த்தி என்ற வார்த்தைகளை கடித்து துப்பினான். அவன் அருகில் அமர்ந்திருந்த விஸ்வாவின் செவியில் அகிலேஷின் பெயர் விழவும் ஆய்வாளரிடம் அவன் குறித்த தகவல்களை பகிரத் தொடங்கினான் விஸ்வா. தொழில் போட்டி மட்டுமல்லாது அகிலேஷுக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையில் சொந்த பிரச்சனைகளும் ஏராளம் என்று கூறியவன் சமீபத்தில் கிருஷ்ணாவின் தங்கை திருமணத்துக்கு அவன் வந்திருந்தான் என்றும் அத்திருமண வரவேற்பில்தான் கிருஷ்ணா தன் மனைவி மற்றும் மகளை உறவினர்கள் முன்னர் அறிமுகப்படுத்தினான் என்றும் கூறி முடித்தான். ஆய்வாளர், அப்போ அவர்தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா என்று கேட்க கிருஷ்ணா ஆவேசத்துடன், சந்தேகமே இல்ல, அந்த பைத்தியக்காரன் தான் இதுக்கு காரணம்னு நான் உறுதியா சொல்லுவேன் சார் என்றான். அந்த நேரத்தில்தான் விஸ்வாவுக்கு ராகுலிடமிருந்து போனில் அழைப்பு வந்தது. ராகுல் தொழில் விஷயமாக நீலகிரி வரை சென்று திரும்பியவன் ஏதோ தொழில் விஷயமாக அவினாசி வரை செல்ல வேண்டியது வர அங்கே செல்லும் வழியில் அகிலேஷின் கையால் என்று அந்த வட்டாரத்தில் அறியப்பட்ட தேவா காரை நிறுத்திவிட்டு யாரோ ஒரு மினி லாரி ஓட்டுநரிடம் சண்டையிட்டுக் கொண்டிருக்க அந்த காரின் உள்ளே இருந்து ஒரு தலை வெளியே தெரியவும் அவன் பதறிப்போய் காரின் கண்ணாடியை உயர்த்தி விட்டதை ராகுல் பார்த்து விட்டான். தனது காரை சாலையோரமாக நிறுத்திவிட்டு அவனது செயல்களை கண்காணித்தபடியே விஸ்வாவுக்கு போன் செய்து விட்டான். ஆல்ரெடி கிருஷ்ணாவுக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல இவனோட பங்கு அதிகம்டா விஸ்வா. இவன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. அவன் கார்ல யாரையோ மறைச்சு வச்சிருக்கான். இப்ப சக்கரவர்த்தி குரூப்க்கு இருக்கிற குடோனுக்குள்ள கார் போகுது. நான் அதுக்கு ஆப்போசிட்ல தான் நிக்கிறேன் என்று படபடவென்று பொரிய விஸ்வாவோ, அவனோட கார் சாம்பல் கலரடா என்று கேட்க ராகுலும் ஆம் என்று உரைக்க விஸ்வா ராகுலிடம் சுருக்கமாக பிரச்சனையை கூறியவன் அவனை அங்கேயே காருடன் நிற்குமாறு சொல்லிவிட்டு போனை வைத்தான். ஆய்வாளரிடமும் கிருஷ்ணாவிடமும் தேவாவை பற்றி கூறியவன் இப்போது அந்த குடோனுக்குள் சென்றால் ஏதாவது ஆதாரம் சிக்க வாய்ப்புள்ளது என்று கூறவும் ஆய்வாளர் சில காவலர்களை அழைத்துக் கொண்டு புறப்பட்டார். நடப்பவை அனைத்தையும் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த சுகன்யாவையும் ராமமூர்த்தியையும் வீட்டுக்கு செல்லுமாறு கிருஷ்ணா கூற இருவரும் சரியென்று தலையாட்டியபடி காவல் நிலையத்தை விட்டு வெளியேறினர். காரில் ஏறும்போதும் சுகன்யா, நானும் துளசியும் நடையா நடந்தும் மனசு இறங்காதவங்க, பணக்காரன்னதும் கிருஷ்ணா தலையால சொல்றத காலால செய்யறாங்க, எங்கேயும் பணத்துக்கு தான் மதிப்பு போல என்று எண்ணிக்கொண்டவள் எப்படியோ மித்ரா கிடைத்தால் போதும் என்று நினைத்தபடி ராமமூர்த்தியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். நடந்ததை நினைவு கூர்ந்தவள் சோஃபாவில் சிந்தனை வயப்பட்டவராய் அமர்ந்திருந்த ராமமூர்த்தியிடம், அப்பா, நான் கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி போன காரியம் என்னாச்சுன்னு விசாரிக்கவா? எப்படியா அவங்க போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சே என்று கேட்க ராமமூர்த்தியோ, அவங்க போன விஷயம் சரியா முடிஞ்சிச்சுன்னா அவனே கால் பண்ணுவான்டா. இப்ப நம்ம ஃபோன் பண்ணி எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதம்மா என்று சொல்லிவிட அதற்கு மேல் சுகன்யா கிருஷ்ணாவை தொடர்பு கொள்ள முயலவில்லை. ஆனால் மதியம் கடந்து மாலை மங்கி இரவு வந்துவிட கிருஷ்ணாவிடமிருந்து மட்டும் எத்தகவலும் வரவில்லை. ராமமூர்த்தி கிருஷ்ணாவை நம்பாவிட்டாலும் காவல்துறை மீதிருந்த நம்பிக்கையால் அமைதியாயிருக்க சுகன்யாவால் அப்படி இருக்க முடியவில்லை. கிருஷ்ணா இவ்விஷயத்தில் தலையிட்டது சுகன்யாவையும் ராமமூர்த்தியையும் தவிர யாருக்கும் தெரியவில்லை. துளசி ஏன் உயிர் வாழ்கிறோம் என்னும் அளவுக்கு வாழ்வை வெறுத்து ஒடுங்கி போய்விட்டாள். மகளுக்கு பிடித்த லாவெண்டர் வண்ண கவுனை மார்போடு அணைத்தபடி அவளது அறைக்குள் அமர்ந்து கண்ணை உகுத்துக் கொண்டிருந்தாள் அவள். நீ இங்க இருக்கு மித்தி, அம்மு நீ இல்லாம நல்லாவே இல்லடா. சீக்கிரமா என்கிட்ட வந்துரு மித்தி. நீ இல்லனா உன் அம்முவால வாழவே முடியாது. இனிமே நான் உன்னை திட்டவே மாட்டேன். அப்புறம் உனக்கு பிடிச்சதையோ பிடிச்சவங்களையோ பார்க்க விடாம நான் உன்னை தடுக்க மாட்டேன் மித்தி. என்கிட்ட திரும்பி வந்துடுறா என்ற கேவலுடன் அந்த லாவெண்டர் வண்ண கவுனை தடவியபடி கூறியவளுக்கு மித்ராவின் பேச்சையும் சிரிப்பையும் எண்ணியபடி கண்ணை மூடினாள். அதே நேரம் சுகன்யா ஹாலில் அமர்ந்திருந்தவர்களை ஒருவாறு தேற்றி உணவு உண்ண செய்தவள் துளசியை அழைக்கச் செல்ல அங்கே அவளது தோழி மித்ராவின் உடையை அணைத்தபடி தரையிலேயே படுத்து தூங்கிவிட்டதை அறிந்ததும் அவளது அறையில் கணப்பை மூடிவிட்டு தோழிக்கு போர்வையை போர்த்தி விட்டவள் அவளது உறக்கம் கலையா வண்ணம் அவளது அறையின் ஜன்னல்களை மூடிவிட்டு சென்றாள். காலையில் விடிந்ததும் இயந்திரம் போல விழித்தாள் துளசி. அந்த காலை பொழுதில் மகள் அடிக்கும் லூட்டிகளை எண்ணியவளுக்கு அழுகை பொத்து கொண்டு வரவும் குளியலறைக்கு சென்று முகத்தை கழுவியவள் இயந்திரம் போலவே காலை கடன்களை முடித்துவிட்டு தலையில் நீர் சொட்ட சொட்ட அங்கிருந்து வெளியேறினாள். உடை மாற்றும் போதும் தலையை துவட்டும் போதும் இவ்வளவு ஏன் கீழே கிடந்த போர்வையை மடித்து வைக்கும் போது கூட தனக்கு உதவி செய்கிறேன் பேர்வழி என மகள் செய்யும் குறும்புத்தனங்கள் நினைவுக்கு வரவே அவளது மனம் வெயிலில் வேருடன் வீசப்பட்ட இளஞ்செடியைப் போல வாடிவிட்டது. கலங்கிய முகத்துடன் வெளியே வந்தவள் அங்கே காஃபியுடன் வந்த மீராவிடம், மா, நான் வியூ பாயிண்ட்டுக்கு போறேன் என்று கூறியவளிடம் பதற்றத்துடன் வந்தார் ராமமூர்த்தி. நீ இப்ப அங்க போயே ஆகணுமாடா என்றவரை ஏறிட்டவள், என் மனக்குமுறல அங்க போய் கொட்டினாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகும்பா. அங்க போனா என் பொண்ணு என்கிட்ட வந்துருவான்னு தோணுதுப்பா. நான் போறேன்பா என்று கண்ணீர் மல்க கூறினாள். ராமமூர்த்தி, போறேன்னு சொல்லாதடா, போயிட்டு வரேன்னு சொல்லு என்று மகளின் வார்த்தையை திருத்தியவர் அவளை காத்திருக்க சொல்லிவிட்டு அவளது அறைக்குள் சென்றவர் வெளியே வந்தவரின் கையில் இருந்த ஸ்வெட்டரை கண்டதும் அவரது பாசத்தில் கண்கலங்கி போய்விட்டாள் துளசி. அவளிடம் ஸ்வெட்டரை அணிய சொன்னவர், உனக்கு உன் பொண்ண பத்தி கவலை, எனக்கு என் பொண்ண பத்தியும் பேத்திய பத்தியும் கவலை. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இன்னைக்குள்ள மித்ரா குட்டி நம்ம கிட்ட வந்துருவா, நீ வேணும்னா பாரேன் என்று மகளுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக பேசியவரிடம் தலையாட்டிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறினாள் துளசி.
கால்கோண போக்கில் அந்த குளிரில் நடந்தவள் இறுதியாக அந்த வியூ பாயிண்டை அடைந்தாள். கொண்டை ஊசி வளைவுடன் கூடிய பள்ளத்தாக்கு பகுதி அது. அதன் வண்ணமயமான காட்டு மலர் செடிகள் நிறைந்த மேட்டு பகுதியில் கிடந்தது ஒரே ஒரு மரத்திலான பெஞ்ச். காட்டுச் செடிகளும் கொடிகளும் அதை சூழ்ந்திருக்க ஒவ்வொரு முறை அதில் அமரும் போதும் ஒரு தேவதையைப் போல உணர்வாள் துளசி. அங்கிருந்து பார்த்தால் மலைமுகடுகள் கம்பீரமாக நிற்பது தெரியும். அதன் கீழே கிடுகிடுவென்ற பள்ளம், அதோடு அந்த வளைவில் நின்ற வான்தொடும் மரங்கள் என அப்பகுதியை இயற்கை அன்னை தன் கைவண்ணத்தை வஞ்சனையின்றி காட்டி பேரழகாய் மாற்றியிருந்தார். ஆனால் கொண்டை ஊசி வளைவின் காரணமாக அங்கே சிறிதும் பெரிதுமாக கடந்த காலங்களில் நடந்திருந்த விபத்துகள் அப்பகுதியை பற்றிய புரளிகளை அவ்வட்டாரத்தில் தோற்றுவித்துவிட்டன. இவ்வளவு ஏன், துளசியின் பெற்றோரும் அவளது பாட்டியும் விபத்தில் சிக்கி மறைந்ததும் இவ்விடத்தில்தான். ஆனால் இப்புரளிகள் எதுவுமே துளசியை தடுக்கவில்லை. ஏனெனில் அவளது வாழ்வின் பல முக்கிய நிகழ்வுகளுக்கு இந்த வியூ பாயிண்ட் தான் சாட்சியாக இருந்து வந்திருக்கிறது இதுவரை. அதனால் அவளது வருகையை தடை செய்யும் சக்தி அந்த அர்த்தமற்ற புரளிகளுக்கு இல்லை. எப்போதும் போல அந்த பெஞ்சில் அமர்ந்தவள் வழக்கம் போல தன் பெற்றோரும் பாட்டியும் இருப்பதாக பாவித்து பேசாமல் அமைதியாக சிலை போல அமர்ந்திருந்தாள். எவ்வளவு நேரம் அப்படியோ இருந்தாலோ தெரியவில்லை. வெறிக்க வெறிக்க பார்த்தபடி அமர்ந்திருந்தவளின் செவியில் அம்மோ என்ற மித்ராவின் அழைப்பு தேனாய் பாய ஆவலுடன் திரும்பினாள் துளசி. இவ்வளவு நேரம் மேகங்களுக்கிடையே கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்த ஆதவன் தனது பொற்கதிர்களை மெதுவாக உதகமண்டலத்தின் மலைமுகடுகளில் பதிக்க ஆரம்பித்திருக்க, லாவெண்டர் வண்ண ஸ்கர்ட்டில் அவளது முன்னுச்சி கூந்தலை அங்கே வீசிய இளந்தென்றல் கலைத்துவிட துளசியின் குட்டி தேவதை நின்றிருந்தாள். அவளது கரத்தை பற்றியபடி பொன்னிற சூரிய வெளிச்சத்தில் முகம் மின்ன மற்றொரு கரத்தை பேண்ட் பாக்கெட்டுக்குள் வைத்தபடி நின்றான் கிருஷ்ணா. எந்த இடத்தில் இந்த இருவரும் அவளது வாழ்க்கைக்குள் நுழைந்தனரோ அந்த இடத்திலேயே மீண்டும் அவர்களைக் கண்ட மகிழ்ச்சி பொங்கி வழிய, காணாமல் போன மகள் கண்முன் நிற்பதைக் கண்டு இத்தனை நாள் தவிப்பெல்லாம் மாயமாக துளசி கிருஷ்ணாவையும் மித்ராவையும் நோக்கி ஓடினாள். அவர்கள் அருகில் சென்று நின்றவள் மகளிடம் குனிந்து அவளை மார்போடு அணைத்துக் கொண்டாள். உன்னை காணோன்னது அம்மு ரொம்ப பயந்து போயிட்டு தெரியுமா என்றபடி கண்ணீருடன் மகளின் கன்னத்தில் மாறி மாறி முத்தமழையை பொழிந்தவளை மித்ராவும் அணைத்துக் கொண்டாள். அன்னையின் கன்னத்தில் வழியும் கண்ணீரை தன் பூங்கரங்களால் துடைத்தவள், அம்மோ, இனிமே நான் எங்கேயும் போமாட்டேன், நீங்க அழாதீங்க என்று கூறியவள் கிருஷ்ணாவின் புறம் திரும்பி, நீங்களும் குனிங்கப்பா என்று அழகாய் கூற மகளின் கட்டளைக்கு அடிபணிந்து முழந்தாளிட்டான் கிருஷ்ணா. தன் முன்னே நின்ற இருவரையும் கோலிகுண்டு கண்களால் பார்த்த மித்ரா இருவரையும் ஒரு சேர அணைத்துக் கொள்ள இருவரது கரங்களும் அவர்களை அறியாமல் உயர்ந்து மகளின் முதுகில் இணைந்து அவளை தங்களுடன் சேர்த்து அணைத்துக் கொண்டன.